Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆவணி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இந்த ஆவணி மாதம் 9ஆம் தேதி வரை இருக்கிறது. அதன் பிறகு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கடகமனையில் வக்ரமாக இருக்க வருகின்ற இந்த ஆவணி 19ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து சிம்ம மனையில் தன்னுடைய அதிநட்பு வீட்டில் போய் அமர இருக்கிறது. சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்மமனையில் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது 9ஆம் தேதி, ஆவணி மாதம் 9ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி சுக்கிரன் கன்னிமனையில் நீசமாக வந்து அமர இருக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் கும்பத்தில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீனமனையிலும், கேது பகவான் கன்னிமனையில் இந்த மாதம் கிரகங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அப்போ வருடத்துக்கு ஒரு முறை ஆட்சி பலம் பெறக்கூடிய உங்க ராசிநாதன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். தன்னம்பிக்கை காரகன் தான் அந்த சூரியன். வலிமையாக இருக்கிறதுனால தன்னம்பிக்கை பெருகும். தன்னம்பிக்கை ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டாலே எல்லாத்தையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற தைரிய உணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு வெளிச்ச உணர்வோடு இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. செவ்வாய்ங்கிறது யாரு? இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் பகவான். குருவோடு அமர்ந்து கொண்டு செவ்வாய் தனது 4ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது கூடுதல் பலத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்ப செவ்வாய் சிம்மமனையை பார்க்கும் பொழுதும் அதே சமயத்தில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் 19ஆம் தேதி அன்று சிம்மமனையில் வந்து அமர்ந்திருக்கிறார். லாபத்தை கொடுக்கக்கூடியவன், தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவானும் அந்த சிம்மமனையில் அதிநட்பு வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு உன்னதமான ஒரு பலனை தரக்கூடிய அமைப்பு. அப்போ ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய சிந்தனைகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்தை, அதாவது உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு. அப்போ தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், அங்கே இங்கே கேது இருக்கிறதுனால அந்த கேது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் குருவோடு சேர்ந்திருக்கிறதுனால கேல யோகம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்தவர்கள் கூட இப்ப சரி செய்யக்கூடிய அமைப்பு, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சிலருக்கு தொழில்கள் அமையும். என்ன குடும்ப உறுப்பினர்கள், அதாவது கணவன் மனைவி சேர்ந்து, அம்மா அப்பா சேர்ந்து, இந்த மாதிரியான அனைவரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்து அதன் மூலமாக தன வருவாய், குடும்ப அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை, உங்க வாக்கு சாமர்த்தியம் பலிக்கக்கூடிய தன்மை, அதாவது பேச்சாற்றல்ங்கிறது மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய வாக்கு தன்மை நன்றாக இருக்கும். எதை எப்படி பேசணும், எந்த இடத்துல எதை பேசணுங்கிறது கணக்கச்சிதமாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். யாரெல்லாம் இந்த ஆராய்ச்சி துறை, விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நீசமாக இருக்கிறாரே, அப்போ நீசமாக போறார். எப்போ நீசமாக போறார்? இந்த ஆவணி மாதம் 9 நீசமானாலும் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுக்கு நல்லதுதான் செய்ய போகிறது. அப்ப மனம் நன்றாக இருக்க போகிறது, தைரியமாக வீரியமாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். எதுல எந்த செயலாக இருந்தாலும் ஒரு வீரியத்துடன் செயல்படணும் அல்லவா, தைரியத்துடன் இருக்கணும் அல்லவா, உடல் வலிமையுடன் இருக்கணும் அல்லவா, அது நிச்சயமாக இந்த மாதம் இருக்கக்கூடிய தன்மை. யாரெல்லாம் இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீர்களோ, இசையில சாதிக்க முடியல, இசையில எனக்கு ஒரு உள்ள புகுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே என்று இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்க ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கிறதோ, அதாவது மூன்றாம் பாவகம் வலிமையாக இருந்து மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வலிமையாக இருந்து விட்டாலே நீங்கள் இசைத்துறையில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் கவிதை எழுத்து ஆசிரியர்கள் இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கும் நல்லது தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. என எழுத்துக்கு காரகர் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமர்கின்ற காரணத்தால எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சாதிக்கக்கூடிய, ஒரு புகழை தரக்கூடிய, ஒரு கீர்த்தி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வண்டி வாகனம் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளணும் என்கின்ற ஆர்வத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசி என்பவர்களுக்கும் அனுகூலமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ குரு பகவான் செவ்வாயும் சேர்ந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால நான்காம் இடம் என்பது வீடு வண்டி வாகனத்துக்குரிய ஒரு இடம் என்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த நான்காம் இடத்தை நான்காம் அதிபதி பார்க்கின்ற காரணத்தால வலுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வீடு வாங்கணும், அது கட்டின வீட்டை வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் சாதனிக்கக்கூடிய, அதாவது அதை செயல்படுத்தக்கூடிய வீரியத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே சமயத்தில் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு 2 வீலர் தான் வச்சுட்டு இருக்கிற, ஆனால் ஒரு 4 வீலர் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வாங்குவதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த கோச்சார நிலையில் அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துல போய் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தால இந்த குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகள் என்ன ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ, என்ன படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தார்களோ அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய தன்மை. இந்த மருத்துவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்குது. அதாவது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 7ஆம் பார்வையாக அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் மருத்துவத்துறைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள். அதே சமயத்தில் குரு நல்லா இருக்கு, 10ஆம் இடத்தில் இருக்கு. சூரியனும் மருத்துவம் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ இந்த சிம்மராசி பிறந்தவர்களுக்கு மருத்துவம் ரீதியாக மருத்துவத்தில் புகழ் பெறக்கூடிய தன்மையும் அதில் சாதனை புரியக்கூடிய ஆற்றலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் தன்னுடைய ஊரை விட்டு வெளியில ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கு. 6ஆம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ 6ஆம் இடத்தை குரு பார்த்தாலே என்னன்னா கடன் மூலமாக சுப கடன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு வீடு வாங்குறதுக்கு வங்கியில் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமா கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த சிம்மராசி என்பர்கள். எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் இதுவரைக்கும் எதிர்ப்பு காட்டிக்கொண்டு ஒரு எதிர்ப்பாளர்களாக இருந்தவர்கள் கூட இப்போ ஒரு சிலர் நண்பர்களாக மாறுவதற்கான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். உடல்நலத்தில் இருந்து வந்த கோளாறுகள் சரி செய்யக்கூடிய தன்மை, அதாவது ஒரு ரொம்ப நாளாக ஒரு 2-3 வருடங்களாக உடல் தொந்தரவாக இருந்தது, சின்னப்பட்டு கொண்டு பெட்டிலேயே படுத்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ எழுந்து நடமாடக்கூடிய அம்சங்கள் இந்த கோச்சார நிலையில கிரகங்கள் சிறப்பாக இருக்கிறது. இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு வகையில சனி ஏழுல இருக்கக்கூடாதுதான், ஆனால் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஒரு சிலருக்கு திருமணத்தையும் நடத்தி கொடுத்திருக்கும், சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் கூட கொடுத்திருக்கும். ஏன்னா சனிங்கிறது ஒரு பாவ கிரகம் அல்லவா, அவரே ஆறுக்குரியவனாக இருக்கின்றன அல்லவா. ஸோ அந்த மாதிரி இருந்தவர்கள் இப்போ வக்ரம் அடையும் போது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை, இதுவரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு ஈகோ கிளாஸ்னால பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 8ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது எந்த ரூபத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு கிடைத்தாலும் அதன் மூலமாக நன்மையை தரக்கூடிய அமைப்பு. பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வந்து 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனோட தொடர்பு இருக்கிறதுனால 9, 10 ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தால அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் தொழில் சார்ந்த விஷயத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அந்த தொழில் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக சமூக நலனில் அக்கறை ஏற்பட்டு அந்த சமூக தொண்டு செய்யக்கூடிய அமைப்பு, அதன் மூலமாக பெயரையும் புகழையும் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற காரணத்தால இன்னார் என்று இவர்தான் என்று வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய, வெளி உலகத்துக்கு உங்களுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக இந்த சிம்மராசிக்குண்டு. ஆளுமை தன்மை இது இருக்கும், அதிகார பலம் என்பது நிச்சயமாக இருக்கும், அதிகார பதவிக்கு செல்லக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்த நிலைக்கு அடுத்த பரிணாமத்துக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். என்ன தெய்வ வழிபாடு இந்த மாதம் சிறந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம், அதாவது ஆவணி மாதம் 11ஆம் தேதி என்று, அதாவது 27/8/2024 அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சனி பகவானுடைய பிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய தினம் அந்த சனியினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய யாருக்கெல்லாம் வேலையில் தொல்லையாக இருக்கிறது அல்லது உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருக்கிறேன், திருமணம் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் பிரச்சனை இருக்கிறது, தொழில் ரீதியாக பிரச்சனை இருக்கிறது, யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் அந்த சனி பகவானை சென்று வழிபடுவது அல்லது அதாவது அந்த செவ்வாய்க்கிழமை என்று ஆஞ்சநேயர் என்று வழிபடுவது நன்மையை கொடுக்கக்கூடிய அம்சம். அதே போல இந்த ஆவணி மாதம் 20ஆம் தேதி 5/9/2024 அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வருகிறது. அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். அது என்னைக்கு வருதுன்னா வியாழக்கிழமை என்று. அன்றைய நாள் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கிறதோ, அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அல்லது சகோதர வகையில் பிரச்சனையாக இருக்கிறது, அல்லது வீடு நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகிறது, ஸோ இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஆவணி மாதம் 30ஆம் தேதி, அதாவது 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை என்று குரு ஜெயந்தி வருகிறது. அதாவது குரு பகவானுடைய பிறந்த நாள். ஸோ அன்றைய தினம் யாருக்கெல்லாம் குரு திசை குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது குழந்தைக்காக அல்லது குழந்தை வரத்துக்காக ஒரு பிரார்த்தனை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது பணம் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கிறதோ, ஸோ அவர்கள் அன்று குரு பகவானை சென்று வழிபடுவது அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் இவைகளை பார்த்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம், திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நல்லவைகள் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நாம் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.